நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மானாமதுரை காது கேளாதோர் பள்ளியில் முதல்வரின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதி திமுக ஐ டி விங் சார்பில் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மானாமதுரை சி. எஸ். ஐ. செவித்திறன் குறைபாடு உடையோர் பள்ளியில் ஐ டி விங் அமைப்பாளர் இந்துமதி திருமுருகன் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் அறுசுவை அசைவ உணவு பரிமாறப்பட்டது. மேலும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் பள்ளி மாணவ, மாணவிகளுடன் உணவு அருந்தி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். நகரச் செயலாளர் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கென்னடி, மாவட்ட துணை அமைப்பாளர் சு. அன்பரசன், நகர்மன்ற துணைத் தலைவர் பாலசுந்தரம், கவுன்சிலர் காளீஸ்வரி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.